அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா தரைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. தரை, அதாவது தரையோட தரையாக படர்ந்து இருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து தரைக்கீரை. கிராமங்களில் சில பேர் வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வந்து நம்ம பருப்போடு கடைஞ்சி சாப்பிடலாம். அதாவது உலகத்திலேயே கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய கீரை வந்து பார்த்திங்கனாக்கும் சுண்ணாம்பு கீரைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு கீரை, அதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கீரைக்கு அடுத்து இந்த கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கும் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கீரை. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா பருப்பில் கடைஞ்சி சாப்பிடலாம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் பெயின், ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மூட்டு வலி இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா வலிகளையும் போக்கக்கூடியது இந்த தரைக்கீரை என்று சொல்லப்படுகின்ற பருப்பு கீரை. எல்லாரும் இந்த மாதிரி கீரைகளை வந்து பயன்படுத்துங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே.